அட சித்தி, இத உடனே போய் அம்மா கிட்ட சொல்லணும். அம்மா அம்மா அம்மா
ஏண்டா என்னாச்சு?
அம்மா, வீட்டுக்கு சித்தி வராங்க.
என்ன சித்தி வராங்களா?
வரப்போறேன் இல்ல ஷாம், வந்துட்டேன்.
ஹாய் சித்தி.
வா சீபா, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்க்கா. உங்க வீட்டுக்கு வரதுக்குள்ள போதும் போதும் போயிடுச்சு. உங்க வீடு எவ்வளோ தூரம், ஐயோ வேர்த்தே போயிடுச்சு. கொஞ்சம் ஃபேனை போடுங்கக்கா.
இருங்க சித்தி, நான் போய் போடுறேன். அட குழந்தை ஃபேன் போட்டோன்னே எவ்வளவு அழகா சிரிக்குது.
ஆமா.
அம்மா, நான் டியூஷன்ல இருந்து வந்துட்டேன். அடே குட்டி பாப்பாவா? ஹை, நான் குட்டி பாப்பா கூட ஜாலியா விளையாட போறேன்.
ஆ விளையாடலாம் விளையாடலாம். முதல்ல போய் பேக வச்சுட்டு கை கால் முகம் கழுவிட்டு வா, அதுக்கப்புறம் விளையாடலாம். ஷாம், போய் தம்பிக்கு கை கால் கழுவ ஹெல்ப் பண்ணுப்பா.
ஆ சரிம்மா. இந்த பையனுக்கு எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதா இருக்கு. வாடா போலாம்.
பா ரொம்ப டயர்டா இருக்கு, நம்ம போய் அப்படியே உட்காரலாம்.
அம்மா, நான் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டேம்மா. இப்ப நான் பாப்பா கூட விளையாடலாமா?
ஆ இப்ப போய் விளையாடு.
சித்தி, பாப்பா கொடுங்க, பாப்பாக்கு நான் சாப்பாடு ஊட்டுறேன்.
வேணா டாலிஸ், பாப்பா ரொம்ப சின்ன குழந்தைப்பா.
ஆனா அம்மா, நான் குழந்தை கூட விளையாடணும்மா.
அட குழந்தை எவ்வளவு அழகா சிரிக்கிறான். இரு, நான் கூட விளையாடுறதுக்கு பொம்மை எடுத்துட்டு வரேன்.
ஷாம் பாத்து வாப்பா.
சரியான பையன், சத்தத்தை போட்டு குழந்தைய எழுப்பிட்டான் பாரு.
என்ன குழந்தை அழுகுறானா? அவனோட அழுகிய நான் இப்பவே நிறுத்துறேன். அழாதப்பா அழாத, இங்க பாரு அண்ணா உனக்கு டாய் எடுத்துட்டு வந்திருக்கேன். அழாதப்பா.
இப்படி எல்லாம் பண்ணா குழந்தை அழக நிப்பாட்டாதுப்பா. இப்ப பாரு அழுகி எப்படி நிப்பாட்டுறேன்னு. ஜூ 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 ஜூ, யார் அடிச்சது பாப்பாவ? சிரிங்க சிரிங்க சிரிங்க, இங்க பாருங்க அண்ணாவை பாருங்க. இப்ப பாத்தியா குழந்தைய அழுகி நிப்பாட்டிருச்சு. சரி, நான் குழந்தைய எப்படி சோஃபால படுக்க வச்சுட்டு போறேன், பத்திரமா பாத்துக்கோங்க.
சரி, நீங்க பாப்பா கூட விளையாடுங்க, சமத்தா இருக்கணும் பாப்பா.
ஜுஜு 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 ஜுஜு.
சரி பசங்களா, நீங்க ரெண்டு பேரும் தம்பி பாப்பா கூட விளையாடிட்டு இருங்க. நான் சித்திக்கு என்னோட சாரீஸ் எல்லாம் காட்டுறேன். வா ஷீபா.
டாலிஷ், அங்க பாத்தியா குழந்தைக்கு எவ்வளவு சின்ன கைன்னு?
ஆமாண்ணா, என்னோட ரொம்ப குட்டிகை.
டாலிஷ், நீ எழுந்துக்கோ. நீ ரொம்ப நேரம் குழந்தை கூட உட்காந்து விளையாடிட்ட. இப்ப நான் கொஞ்ச நேரம் உட்காந்து அவன் கூட விளையாடுறேன்.
அண்ணா, என்ன பண்ணி வச்ச நீ? நல்லா சிரிச்சிட்டு இருந்த குழந்தை இப்ப நீ கத்துனதுனால ஓட அழுவுது பாரு. இப்போ சந்தோஷமா உனக்கு?
டாலிஷ், நான் ஒன்னும் குழந்தைய அழுகல வைக்கல. இப்ப பாரு, நான் குழந்தையோட அழுகையே நிறுத்துறேன். பாப்பா பாப்பா அழாத அழாத, ஷூ அமைதியாரு பாப்பா, அமைதியாரு பாப்பா, ஷூ ஷூ.
அண்ணா, நீ இன்னும் குழந்தைய பயங்கரமா அழ வச்சிட்டனா.
என்ன இன்னும் அதிகமா அழுகுறானா? இப்ப பாரு அவன் எப்படி வாய மூடுறானே. ஹேய் ஷூ, அமைதியாரு அமைதியாரு.
டேய் சோம்பேறி பையில, அந்த சின்ன குழந்தைய போட்டு ஏன்டா அப்படி மிரட்டிட்டு இருக்க?
அம்மா நான் கத்தலம்மா, குழந்தையோட அழுகைய தான் நிறுத்த பார்த்தேன்.
பரவாயில்லக்கா, ஷாம திட்டாதீங்க. நான் குழந்தைய கூப்பிட்டு வீட்டுக்கு போறேன்.
சித்தி, இப்பவே பாப்பாவை கூட்டிக்கிட்டு போக போறீங்களா? ஆனா நான் இன்னும் விளையாடவே இல்லையே. நான் இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடணும்.
இல்ல டாலிஷ், நான் பாப்பா கூப்பிட்டு இன்னொரு நாளைக்கு வரேன். நீ அப்ப ரொம்ப நேரம் விளையாடு, சரியா? சு, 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 சு.
சரி, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் விளையாடிட்டீங்க, போய் படிங்க.
ம்.
ம் சரிம்மா. ச்சே, இந்த சாமால நான் குழந்தை கூட சரியாவே விளையாட முடியல.